ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம காவேரி வந்து கொடைக்கானலுக்கு போயிடுறாங்க. எங்கள் பசுபதியை பார்த்து, இங்கே பாருடா, உனக்கு என்னதான் பிரச்சனை, எதுக்காக இப்படி எங்கள் குடும்பத்தை விடாமல் துரத்தி எங்களை பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும், உடனே பசுபதி இருந்துட்டு, வாமா சிங்கப்பெண், உனக்காக தான் நான் இவ்வளோ நேரம் வெயிட்டிங். இங்கே பார், உன் புருஷன் என் கையை எப்படி உடச்சி வச்சிருக்கான்னு, அதனால தான் உன்னை பழி வாங்கணும், இன்னும் இன்னும் எனக்கு அப்படியே ஆத்திரமாக இருக்குது, அதனால தான் ஏதாவது ஒரு பிளான் பண்ணி உன்னை கஷ்டப்படுத்தணும், உன்னை அங்கேயும் இங்கேயும் அலைய வைக்கணும், உனக்கு எப்போவுமே நிம்மதியே இருக்கக்கூடாதுன்னு தான் இப்படி ஒரு முடிவு எடுத்து இந்த வீடு என்னுடையது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்கேன். எப்படியும் இது வந்து கோர்ட்டுக்கு கேஸாக போனாலுமே அப்படி இப்படின்னு பணம் அது இது கொடுத்து நான் வீடு எனதுன்னு சொல்லிட்டு என் பேருக்கு மாற்றி வச்சிருவேன் கண்ணே அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். உடனே இங்கே நம்ம காவேரிக்கு ரொம்பவே கோவம் வருது. உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா, எதுக்காகடா இப்படி எங்களை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க, எங்கள் அப்பாவையும் சாவடிச்சிட்ட, எங்கள் சொத்தையும் ஏமாற்றிக்கிட்ட, இப்போ இருக்கிறது எங்களுக்குன்னு இந்த ஒரு வீடு தான், இதையும் பிடுங்கிக்கிட்டு எங்களை நடுத்தெருவில் அனுப்பலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பசுபதி இருந்துட்டு, ஆமாம் காவேரி, ஆமாம், அதுக்காக தானே நான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நானும் ரொம்ப ஏழைப்பட்டவன், எனக்குன்னு இருக்கிறது இந்த ஒரே ஒரு வீடு தாம்மா, தயவு செஞ்சு என் வீட்டை என்கிட்ட இருந்து பறிச்சுக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பச்சையாக நடிக்கிறான் இந்த பசுபதி. ஏன்டா இப்படி மனசாட்சி இல்லாமல் பேசுகிற, ஒழுங்கு மரியாதையாக இந்த இடத்த விட்டு காலி பண்ணிடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே பசுபதி இருந்துட்டு, என் இடத்த விட்டு நான்லாம் போக மாட்டேன், இது நாங்கள் கஷ்டப்பட்டு கட்டின வீடு, எங்களுக்குன்னு இருக்கிறது இந்த ஒரு வீடு தான். இங்கே பாருமா காவேரி, நான் போலீஸ்க்கெல்லாம் ஃபோன் பண்ணி வர வச்சுட்டு இருக்கேன், அவங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க, இந்த வீடு எனக்கானது தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி வந்து ஓவராக சீன் போட்டுக்கிட்டு இருக்கவும், உடனே இங்கே நம்ம சாரதாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. உடனே பசுபதியை பல்லார்னு ஒரு அற விட்டுறாங்க. என்னடி என்னவே கை நீட்டிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா ஒரு அடி கொடுக்க போகவும், உடனே நம்ம காவேரி முன்னாடி போய் நி நிற்கவும் நம்ம காவேரி மேலே அந்த அடி விழுந்துருது. உடனே காவேரி அப்படியே பசுபதியோட ஷர்ட்டை பிடிச்சிக்கிட்டு, கத்தி ஏதாவது இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உன்னை கொலை பண்ணிடுவேன்டா, உன்னை சாவடிச்சுட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுவேன், வாழ்க்கை ஃபுல்லாக என் குடும்பம் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கத்தியை தேடுறாங்க. அங்கே பக்கம் எதுவுமே கத்தி இருக்கிறதில்ல. இங்கே நம்ம பசுபதி இருந்துட்டு, ஏ காவேரி, என்னடி என்னவே கொன்னுடுவியா, உனக்கு இருக்குடி ஆப்பு, வெண்ணிலாவே மாடியிலிருந்து நோக்கி விட்டு தள்ளி விட்டேன், உன் அப்பாவை கொலை பண்ணிட்டேன், இப்போ நீ எல்லாம் எம்மா தூரம் எனக்கு நூக்கி அடிச்சுன்னா அப்படியே கர்ரன் போய் மயங்கி விழுந்துருவ, ஏன் உன் உயிரை எடுக்கிறதுக்கும் நான் துணிய மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை அப்படியே நூக்கி விடுறாங்க. போயிட்டு வயித்தை போட்டுக்கிட்டு கீழே விழுந்துடுறாங்க. நம்ம குமரனும் நம்ம சாரதா எல்லாருமே ரொம்பவே பதட்டப்படுறாங்க. காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக எங்கள் காவேரியை தூக்கி தூக்குறாங்க. ஆனால் காவேரியை வந்து தூக்கவே முடியல, அப்படியே வலிக்கு ரொம்பவே துடிக்கிறாங்க. ஐயோ என் குழந்த அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து வயித்தை தடவி தடவி பார்த்து, பாப்பா உனக்கு எதுவும் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. வயிறு வேற நிறையா வலிக்க ஆரம்பிச்சிருச்சு போல், பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்காங்க. இங்கே நம்ம குமரன் இருந்துட்டு, ஐயோ அத்தை காவேரி வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அழுறா, நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வரேன், இந்த பிரச்சனையை நம்ம அப்புறம் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு இங்கே நம்ம காவேரி கூட்டிகிட்டு போயிட்டு அட்மிட் பண்ணுறாங்க. இங்கே டாக்டர் இருந்துட்டு என்ன நீங்கள் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை செக் பண்ணி அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு இன்ஜெக்ஷனுமே போடுறாங்க, டேப்லெட்டுமே நிறைய கொடுத்துட்டு அப்புறமும் ட்ரிப்ஸ் ஏற்றி விடுறாங்க. காவேரி நல்லா இன்ஜெக்ஷன் போட்டதுனால மயக்கத்தில் நல்லா தூங்கிடுறாங்க. பின்னாடியே நம்ம பாட்டிமாவும் சாரதாவும் அப்போ தான் அழுதுகிட்டே வராங்க. குமரன் கிட்ட, தம்பி என்ன தம்பி டாக்டர் என்ன சொன்னாங்க, காவேரி இப்போ நல்லா இருக்கால்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ இப்போ எதுவும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ட்ரிப்ஸ் ஏறிக்கிட்டு இருக்கு, காவேரி தூங்கிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சாரதா வந்து இங்கே நம்ம குமரன் கிட்ட கேட்குறாங்க, ஏன் தம்பி அவள் கீழே விழுந்ததுமே ஒரு மாதிரி அழுதுகிட்டு ஐயோ பாப்பா குழந்த அப்படின்னு என்னென்னமோ சொன்னா போல இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஐயோ அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, அவள் ஏதோ அப்படியே கீழே விழுந்ததில் ஒரு மாதிரி பேசிட்டா அவ்வளோதான், அவள் எப்படி பாப்பாலாம் இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம குமரனுமே அப்படியே மழுப்பி மழுப்பி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம குமரன் வந்து இங்கே காவேரிக்கு வந்து டேப்லெட் எழுதி கொடுத்துருக்காங்க நர்ஸு, அதை போயிட்டு வாங்கிட்டு வர சொல்லி சொல்லியிருக்காங்க. குமரன் போய் டேப்லெட் வாங்கிட்டு வரத்துக்குள்ளேயே எங்கள் டாக்டர் வந்து சாரதாவை பார்த்து, என்னம்மா நீங்கள் அவங்க அம்மா தானே, நீங்கள் உஷாராக இருக்க மாட்டீங்களா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லேடியை நீங்கள் பத்திரமா பார்த்துக்க மாட்டீங்களா, இவ்வளோ கேர்லெஸ்ஸாவா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிட்டு போகிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம சாரதாவுக்கு ஒரு நிமிஷம் மூச்சே நின்று போகுது. ஏன்னா காவேரி கர்ப்பமாக இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு தலையை மேலே கையை வச்சுக்கிட்டு கீழே உட்காந்துடுறாங்க. உடனே பாட்டிமா இருந்துட்டு, சாரதா நான் அப்போவே சொன்னேன்ல அன்னைக்கு அவள் வயிறு ஒரு மாதிரி வளர்ந்த மாதிரி தான் இருந்தது, கங்காக்குமே இன்னும் வயிறு வளர ஆரம்பிக்கல, ஆனால் காவேரிக்கு வயிறு நல்லாவே தெரிஞ்சுது, அதனால தான் நான் உன்கிட்ட சொன்னேன் காவேரி மாசமாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் யாரும் தான் என் பேச்சை கேட்கல, இந்த எந்த டைமில் எதை மாதிரி பேசுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நீ என்னை திட்டிட்டு போன, இப்போ பார்த்தியா காவேரி ப்ரெக்னெண்ட்டாக தான் இருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாட்டிமாவே சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சாரதாவுக்கு ஒன்றுமே புரியல, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒன்றுமே விளங்கலை. அதுக்கப்புறம் நம்ம நிவன் வந்து விஜய்க்கு கால் பண்ணி இந்த மாதிரி பசுபதி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறத நம்ம விஜய்க்கு சொல்கிறாங்க. விஜயுமே காவேரி அங்கே போயிருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்கவும் காவேரியுமே போயிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து ரொம்பவே ஆக்ரோஷப்படுறாங்க, இந்த பசுபதி சும்மாவே இருக்க மாட்டானா, அவனுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே நம்ம விஜயுமே கொடைக்கானல் கிளம்பி வராங்க. இங்கே கொடைக்கானலுக்கு வந்து வீட்டான பார்த்தா யாருமே இருக்கிறது கிடையாது. இந்த பசுபதியுமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டுருக்காங்க. எப்படியாவது அந்த வீட்டை தன்னோட பேருக்கு எழுதிடணும் அப்படின்றதுக்காக போலீஸ்கிட்ட பணம் கொடுத்து போலீஸை வந்து தன்வசப்படுத்தி வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. இங்கே நம்ம விஜய் வந்து பார்த்ததுமே வீட்டாண்ட யாருமே இல்லை. பக்கத்தில் விசாரிக்கிறாங்க, தம்பி இங்கே நிறைய பெரிய பிரச்சனை ஆகிப்போச்சு, அந்த காவேரியை கீழே தள்ளி விட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு அட்மிட் பண்ணியிருக்காங்க, எங்கள் பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இப்போது நம்ம விஜய் வந்து ரொம்பவே பதட்டமாக போகிறாங்க.
ஓ ஒருவேளை வயிற்றுல எது ஏதாவது அடிபட்டிருக்குமோ, ஐயோ என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே, இந்த பசுபதிக்கு இருக்குது, அவனை உயிரோடவே விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து ஹாஸ்பிட்டல் கிளம்பி போகிறாங்க. அங்கே நம்ம சாரதா வந்து பயங்கரமாக அழுதுகிட்டு உட்காந்துருக்காங்க. குமரன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த காவேரி இப்படி ஒரு வேலையை செஞ்சு வச்சிருக்காளே, ஒப்பந்தம் போட்டு கல்யாணம் பண்ணின்னு போனவ ஒப்பந்தப்படி தானே வாழ்ந்துருக்கணும், புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்துட்டு வந்து இப்போ வயிற்றுல குழந்தையோட வந்து நிற்கிறாளே தம்பி, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட இவ சொல்லவே இல்லையே, நாலு பேருக்கு இந்த விஷயம் தெரிய ஆரம்பிச்சிச்சு, இல்லை ஒரு வேளை அவ வயிறு வளர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் என்னெல்லாம் பேசுவாங்க, மூக்கு கண்ணு காதுன்னு வச்சு என்னென்னமோ பேச மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம விஜய் வந்து அங்கே நிற்கவும் இங்கே சாரதாவை பார்த்ததுமே, அத்தை காவேரிக்கு எதுவும் இல்லைல்ல, காவேரி நல்லா இருக்கால, குமரன் சொல்லுங்கள், காவேரி நல்லா இருக்கால, டாக்டர் என்ன சொன்னாங்க, அவளுக்கு ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக கேட்கவும் உடனே இங்கே நம்ம சாரதாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. தம்பி நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்க, இது வரைக்கும் காவேரிக்கு கொடுத்த பிரச்சனை எல்லாமே போதாதா, திரும்பவும் நிறைய பிரச்சனையை கொண்டு வரணுன்றதுக்காக தான் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்களா, தயவு செஞ்சு இடத்த காலி பண்ணுங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. அத்தை கோவப்படாதீங்க அத்தை, தயவு செஞ்சு நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க, இப்போ நான் காவேரியை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பார்க்க போகவும் உடனே சாரதா முன்னாடி போய் நிற்கிறாங்க. இங்கே பாருங்க தம்பி, தேவையில்லாமல் பிரச்சனையை பண்ணாதீங்க, நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே நம்ம குமரன் இருந்துட்டு, விஜய் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, ஆமாங்க, இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எனக்கு இப்போ தான் தெரிய வந்தது. சரிங்க விஜய், நீங்கள் போயிட்டு காவேரியை பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம சாரதா இருந்துட்டு, என்ன தம்பி நீங்களும் இப்படியே பேசிக்கிட்டு இருக்கீங்க, இங்கே பாருங்க தம்பி, நீங்கள் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் கிட்ட சொல்லவும் விஜய் இருந்துட்டு, அத்தை புரிஞ்சுக்கோங்க அத்தை, என் குழந்தைய அவ வயிற்றுல வச்சுக்கிட்டு இருக்கா, என் பொண்டாட்டி, அவளை தொட்டு தாலி கட்டியிருக்கேன் நான், நான் எப்படி அத்தை பார்க்காம இருக்க முடியும், அவளுக்கு ஒரு பிரச்சனைனா என்னால் வராமல் இருக்கவும் முடியாது, அவளை நான் இப்போ பார்த்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. உடனே நம்ம சாரதாவோ, இங்கே பாருங்க தம்பி, எல்லா தப்புமே உங்களால் தான், என் பொண்ணோட வாழ்க்கையை இப்படி கெடு கெடுக்கணும்னு எதுக்காக கங்கணம் கட்டிக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ஒப்பந்தம் போட்டு கல்யாணத்தை பண்ணி அவள் வாழ்க்கையை சீரழிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே நம்ம விஜயோ, அத்தை நான் எங்கே அத்தை காவேரியோட வாழ்க்கையை அழித்தேன், அவள் வேணும் வேணும்னு சொல்லிட்டு அவள் பின்னாடியே நாய் மாதிரி திரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஆனால் அவள் உங்களோட பேச்சு தான் தெய்வ வாக்கு, உங்களோட வார்த்தைக்காக அவள் இப்போது கட்டுப்பட்டு நின்றுக்கிட்டு இருக்கா, அவள் என் கூட வரவே மாட்டேங்கிறா, இப்போ வரைக்குமே காவேரி வேண்டான்னு சொல்லிட்டு நான் சொல்ல கிடையாது, நீங்கள் தான் என்ன வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு உதறி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லை தம்பி அது வந்து அது எதனாலனா அப்படின்னு சொல்லி, அதாவது அந்த ராதா வந்து சொல்லிட்டு அதாவது பேசிட்டு போனாங்களே அந்த விஷயத்த சொல்ல வராங்க. உடனே ஸ்டாப் ஆகி ஸ்டாப் பண்ணிடுறாங்க. விஜய் இருந்துட்டு, என்னத்த ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வரீங்க அப்படியே அமைதியாயிட்டீங்க, அன்றைக்குமே குமரன் அப்படிதான் ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வந்து அப்படியே சைலண்ட் ஆயிட்டாரு, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க அத்தை, இங்கே பாருங்க அத்தை, உங்கள் பொண்ணை நான் மகாராணி மாதிரி பார்த்துப்பேன், அவளை என் உள்ளங்கையில் வச்சு தாங்குவேன் அத்தை, அப்படி இருக்கிறப்ப ஏன் தான் நீங்கள் காவேரி என் கூட அனுப்பி வைக்கிறதுக்கு இவ்வளோ யோசிக்கிறீங்கன்னு தெரியல, எந்த அம்மாவாவது தன்னோட புள்ள இப்படி வாழா வெட்டியாக வீட்டில் இருக்கணும்னு நினைப்பாங்களா, ஆனால் நீங்கள் நினைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் சொல்லுவோம். உடனே நமக்கு சாரதாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. என்ன தம்பி, எந்த அம்மாவுமே பெத்த பிள்ளைக்கு தப்பாக எதுவும் நடந்துரும் நடக்கணும்னு சொல்லிட்டு யாருமே நினைக்க மாட்டாங்க. அப்புறம் ஏன் அத்தை என் கூட அனுப்பி வைக்க மாட்டேங்கிறீங்க? நான் என்ன குடிச்சிட்டு உங்கள் பொண்ணை ஏதாவது கஷ்டப்படுத்துறேனா, இல்லை கொடுமை பண்ணுறேனா, இல்லை போயிட்டு சீர்வரிசெல்லாம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வரதட்சணை கொடுமை பண்ணுறேனா? அப்படி எதுவுமே இல்லைல்ல. உங்கள் பொண்ணை மட்டும் என் கூட அனுப்பி வச்சா போதும்னு சொல்லிட்டு தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன். ஆனால் நீங்கள் யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. தயவு செஞ்சு என் பொண்டாட்டியை என் கூடவே அனுப்பி வச்சிருங்க அத்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது நான் நினச்சாலும் நடக்காதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் மனசு வச்சா மட்டுமே போதும் அத்தை, காவேரியை நான் கூட்டிகிட்டு போயிடுவேன், நீங்கள் மட்டும்தான் இப்போ தடையாக நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை தம்பி, உங்கள் வீட்டு சைடுமே பிரச்சனை இருக்குது. அன்றைக்கி உங்கள் சித்தி வந்து எங்கள் வீட்டில் என்னெல்லாம் பேசுனாங்க தெரியுமா? கண்டிப்பாக காவேரி உங்கள் வீட்டுக்கு வரவே கூடாது, அப்படி வந்தாங்க அப்படின்னா உங்கள் பாட்டி உயிரோடவே இருக்க மாட்டாங்கன்ற வரைக்கும் பேசிட்டு போயிட்டாங்க. அப்படி உங்கள் பாட்டிக்கு உயிருக்கே ஆபத்துன்றப்போ எப்படி காவேரி அந்த வீட்டுக்கு வருவா? அந்த வீட்டுக்கு வந்தால் உங்கள் பாட்டி உயிரோடவே இருக்க மாட்டாங்களாம். இப்படியெல்லாம் சொல்லிட்டு போனால் என்ன தம்பி, என்ன அர்த்தம் இதெல்லாம்? நீங்கள் வந்து காவேரி வா வான்னு சொல்லி கூப்பிடுவீங்க, ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கவங்க காவேரி வந்தா அப்படின்னா ஏதாவது உயிருக்கே ஆபத்து வரும், நாங்கள் செத்துருவோங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுவாங்க. பாவம் காவேரி, அவள் என்னதான் பண்ணுவாங்க தம்பி, நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா உண்மையை சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே நம்ம விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன இதை சொல்கிறீங்க, ஏன் சித்தியா? கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாம் தம்பி, இது உண்மையாகவே நிஜமாவே நடந்தது தான். நாங்கள் நாங்களும் எல்லாருமே பேசிக்கிட்டு தான் இருந்தோம், காவேரியை உங்கள் கூடவே உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைமில் தான் உங்கள் சித்தி வந்து என்னென்னமோ பேசிட்டு போயிட்டாங்க. காவேரி உங்கள் வாழ்க்கையில் இருந்தா அப்படின்னா உங்களுக்கு நிம்மதியே இருக்காதான், பசுபதியால் நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குமா, அதனால் காவேரி உங்கள் கூட சேர்ந்து வாழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சாரதா எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. விஜய் பயங்கரமாக அழுகுறாங்க. எங்கே பாருங்க அத்தை, அதை எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன், என்ன நம்புங்க, காவேரியை என் கூட அனுப்பி வைங்க அத்தை, அவள் வயிற்றுல குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்கா, இந்த மாதிரி டைமில் அவள் தனியாக இருக்கிறதுல உங்களுக்கே கஷ்டமாக தான் இருக்கும், எனக்கும் தெரியும், நீங்கள் என் கூட அனுப்பி வச்சிருங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக இங்கே நம்ம சாரதாவோட மனசை மாற்றி ஒரு வழியாக இங்கே நம்ம சாரதா கிட்ட பர்மிஷனும் கேட்டுறாங்க. அதாவது காவேரியை வந்து தன்னோட கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் சாரதாவுமே ஓகே சொல்லிடுறாங்க. இப்போது எல்லா நம்ம விஜய் பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. காவேரியை போயிட்டு உள்ளே பார்க்குறாங்க. காவேரி தலையில் வச்சு தடவி விட்டுக்கிட்டு இருக்காங்க. காவேரி, எதுக்காக நீ இவ்வளோ கஷ்டப்படணும்? இந்த மாமா இருக்கிறத ஏன்டி நீ மறந்துடுற? ஆர்வ கோளாறு எல்லாத்துலேயுமே ஆர்வ கோளாறு மாதிரி அவசரப்பட்டு தாண்டி இப்படி வந்து நிற்கிற. இப்போ பார், ஹாஸ்பிட்டலில் இருக்க, நம்ம பாப்பாவுக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்தா நான் என்னடி பண்ணியிருப்பேன்? இல்லை உனக்கே கூட ஏதாவது ஆயிருந்தா நான் உயிரோடு இருந்திருப்பேனாடி அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி காவேரி மேலே அவ்வளோ ஒரு பாசம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே நம்ம சாரதா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இப்போது நம்ம காவேரியுமே கண் விழிச்சிடுறாங்க. கரெக்டாக இங்கே போலீஸோட பசுபதி வந்து நிற்கிறாங்க. பசுபதியை பார்த்ததுமே விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது. உடனே இங்கே விஜய் இருந்துட்டு, இங்கே பாருடா, எதுக்காக இங்கே வந்திருக்க, என் பொண்டாட்டியவே பிடிச்சி கீழே தள்ளி விட்டுருக்கல்ல, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு அங்கவே அடிக்கவும் உடனே போலீஸ் இருந்துட்டு, என்னப்பா நீ பாட்டு ரவுடிசம் பண்ணிக்கிட்டு இருக்க, இங்கே போலீஸ் இருக்கோம் அப்படின்றது ஒரு பயம் மரியாதை எதுவுமே இல்லையாப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கிட்ட சொல்லுவோம். குமரன் இருந்துட்டு, விஜய் நீங்கள் கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து சமாதானம் செஞ்சு அமைதியாக இருக்க வைக்கிறாங்க. இப்போது பசுபதி வந்து போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க, சார் என்னுடைய வீட்டை அவங்க வீடுன்னு சொல்லிட்டு டூப்ளிகேட் பத்திரமெல்லாம் கொண்டு வந்து என்னை மிரட்டுறாங்க, இந்த குடும்பமாக சேர்ந்து மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே போலீஸ் இருந்துட்டு எதுக்காக இப்படியெல்லாம் மிரட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் சாரதா இருந்துட்டு அவங்க கிட்ட இருந்த பத்திரத்தை, அதாவது ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை கொடுக்குறாங்க. அதை பார்த்ததுமே போலீஸுமே புரிஞ்சுக்கிறாங்க, இதுதான்ப்பா ஒரிஜினல் டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே நம்ம பசுபதி இருந்துட்டு, யோ என்ன இப்படி பேசுகிற, உனக்கு போலீஸ் ஸ்டேஷன்லேயே பணம் கொடுத்து தான் கூட்டிகிட்டு வந்தேன், இப்படி மாற்றி பேசுகிற அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஐயோ மறந்துட்டேன் சார், இருங்க கொஞ்ச நேரத்தில் இப்படி வேறு மாதிரி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே போலீஸ் இருந்துட்டு, இல்லைம்மா இது என்னமோ டூப்ளிகேட் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். விஜய் வந்து உஷாராயிடுறாரு. என்ன சார் இப்போ தான் இது ஒரிஜினல், எந்த பிரச்சனையும் வராதுன்ற மாதிரி சொன்னீங்க, இப்போ உடனே அவர் பக்கம் பா பேசுகிறீங்க, என்ன அவர் பணம் கொடுத்தாரா சார்? அவரோட அதிகமாக நான் பணம் வச்சுக்கிட்டு இருக்கேன், பணத்துக்கெல்லாம் நீங்கள் வேலை செய்யாதீங்க, தயவு செஞ்சு எது நியாயமோ அதுக்காக பாடுபடுங்க. ஒரு சில இந்த மாதிரி போலீஸால் தானே எல்லா எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே கெட்ட பேர் வருது. இங்கே பாருங்கள் சார், இவங்க ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி, அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பாவை இழந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா இருந்தப்போ அவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா இருந்தாங்க. அவங்க அப்பாவே சாவடிச்சது இந்த பசுபதி தான், இவனால தான் இந்த குடும்பம் இவ்வளோ கஷ்ட நிலையில இருக்குது. தயவு செஞ்சு அந்த வீட்டையுமே இவங்க கிட்டேருந்து பறிச்சிடாதீங்க. அவங்களுக்குன்னு இருக்கிறது அவங்க அப்பா கட்டி வச்ச இந்த வீடு மட்டும்தான். தயவு செஞ்சு இந்த பசுபதி கிட்டேருந்து அந்த வீட்டை காப்பாற்றி கொடுங்க, ஒரிஜினல் டாக்குமெண்ட் எங்ககிட்ட தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக இங்கே நம்ம போலீஸாவே மனசு கலைய வச்சிடுறாங்க நம்ம விஜய். இப்போ போலீஸுமே பசுபதிக்கு நோஸ் கட்டு கொடுத்துட்டு போயிடுறாங்க. போலீஸ் போயிடுறாங்க. இங்கே பசுபதி இருந்துட்டு, டே விஜய், நீ என் வழியில் குறுக்கிட்டுக்கிட்டே இருக்க, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா, தேவையில்லாமல் என் வழியில் குறுக்கிடாத, நான் பாட்டுக்கு காவேரி குடும்பத்தை மட்டும்தான் பழி வாங்கிக்கிட்டு இருப்பேன், நீ பாட்டுக்கு நடுவில் நுழைஞ்ச அப்படின்னா உன்னையும் தூள் தூளாக பண்ணிடுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி வந்து விஜயை மிரட்டவும் விஜய் இருந்துட்டு, என்ன பசு என்கிட்டே சவாலெல்லாம் விடுற, என்கிட்ட எத்தனை உத வாங்கிக்கிப்ப, அதெல்லாம் மறந்துட்டு என்கிட்ட சவால் விட்டுட்டு இருக்க போல, இங்கே பாரு பசு, நீ ஒரே அடியா ஜெயிலேருந்து வெளியே வரல, ஜாமீனில் தான் வந்திருக்க. இப்போவே ஒரு ஃபோன் போட்டேன் அப்படின்னா வந்து உன்னை அழகா அப்படியே தூக்கிட்டு போயிடுவா. என்ன பசு ஏன் பொண்டாட்டியவே கீழே தள்ளி விட்டு இப்போ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டல, என்ன பண்ணலாம் இந்த பசுவை, பசு கொசுவை நசுக்கிற மாதிரி அப்படி நங்கு நங்கு நங்குன்னு நசுக்கிடுவேன், அவ்வளோ கூட கஷ்டப்பட தேவையில்ல, வந்து நீ அசாம இப்படி உக்காந்த, அதாவது டச் பண்ணனா கூட பட்டுன்னு அடிச்சா பொட்டுன்னு போயிடுவடா பசு, ஒழுங்கு மரியாதையை இங்கேருந்து இடத்த காலி பண்ணிடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே நம்ம பசுபதி இருந்துட்டு அதெல்லாம் முடியாது, என்ன பண்ண முடியும் உன்னால அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே போலீஸ்க்கு கால் பண்ணி இங்கே பசுபதியையுமே அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சாரதா நம்ம காவேரி எல்லாருமே திரும்பவும் சென்னைக்கே வராங்க. இப்போது எல்லாருமே சாரதாவோட வீட்டில் தான் இருக்காங்க. சாரதா கிட்ட சொல்கிறாங்க, அத்தை என் பாட்டியே வந்து உங்கள் கிட்ட பேசி மன்னிப்பு கேட்டுட்டு அதுக்கப்புறம் காவேரியை என் பாட்டி என் வீட்டில் உள்ள தாத்தா சித்தி எல்லாருமே குடும்பத்தோடு வந்து நாங்கள் காவேரி கூட்டிகிட்டு போகிறோம், அப்போ உங்களுக்கு ஓகே தானே அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஆ சரிங்க தம்பி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி கிட்ட, என்ன காவேரி வரட்டுமா, என் கூட வர உனக்கு சம்மதம் தானே அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்படியே யோசிக்கிறாங்க காவேரி. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, பாட்டியே வந்து உன்னை கூட்டிகிட்டு போவாங்க, நீ எதுவுமே கஷ்டப்பட வேண்டாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து வீட்டுக்கு கிளம்பி போனதுமே பயங்கர கோவமாக போகிறாங்க. வீட்டுக்கு போனதுமே இங்கே ராதாவை சத்தமாக கூப்பிட்றாங்க, சித்தி எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே விஜய் நம்ம பாட்டிமா ராதா எல்லாருமே ஓடி வராங்க. விஜய் இப்படி கத்திக்கிட்டு இருக்கானே என்னவா இருக்கும் எதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இங்கே ராதா வந்து நின்றதுமே, என்னப்பா விஜய் ரொம்ப சத்தமாக என்ன கூட்டிக்கிட்டு இருந்த போல அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் சித்தி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டியது இருந்தது, அதனால தான் உங்களை கூப்பிட்டேன். ஆமாம் நீங்கள் காவேரி வீட்டுக்கு போனீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், எப்போ விஜய் எப்போ சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ எப்போவா நீங்கள் எப்போ போனீங்கன்னு மட்டும் சொல்லுங்கள் லாஸ்ட்டாக அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் எப்போவுமே போனதே இல்லையே, நான் போனதே இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பொய் சொல்லாதீங்க சித்தி, நீங்கள் அங்கே போயிட்டு அங்கே எல்லாரையுமே மிரட்டிட்டு வந்திருக்கீங்க, பாட்டியோட உயிருக்கே ஆபத்து வரும் காவேரி இந்த வீட்டுக்கு வந்தா அப்படின்ற மாதிரி பேசிட்டு வந்திருக்கீங்க, எதுக்காக சித்தி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு வந்தீங்க, காவேரி கூட ஒன்று சேர்ந்து நான் வாழ்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா என்ன, நான் சந்தோஷமாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா சித்தி, அதே என் அம்மாவாக இருந்திருந்தா கண்டிப்பாக நான் என்னுடைய சந்தோஷம்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நினச்சிருப்பாங்க, நீங்கள் மட்டும் அப்படி ஏன் சித்தி நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து கேட்கவும், உடனே நம்ம ராதா இருந்துட்டு, அது வந்துப்பா அது அது வந்து இங்கே பாருங்க சித்தி, நான் காவேரி கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்தால் மட்டும்தான் என் வாழ்க்கை நல்லாயிருக்கும், தயவு செஞ்சு எங்களை வாழ விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கையெடுத்து கும்பிட்றாங்க. உடனே இங்கே நம்ம விஜய் நம்ம ராதா இருந்துட்டு, ஏன் விஜய் இப்படியெல்லாம் பண்ணுற, ஐயோ விஜய் உன் சந்தோஷத்தை நான் கெடுக்கணும்னு நினைப்பேனா, அப்பா அம்மா தான் என்னை போயிட்டு காவேரி வீட்டில் பேச சொன்னாங்க, காவேரியும் நீயும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா எப்போவுமே காவேரியால் உனக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குமா, நீ நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியாது அப்படின்றதுக்காக பாட்டி காவேரியை பார்த்து பேசினாங்க, நான் அவங்க வீட்டில் போயிட்டு பேசிட்டு வந்தேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம விஜய் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன பாட்டி ஏன் இப்படி பேசிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இந்த வீட்டோட ஆளுங்கன்றதுனால இப்போது நான் ரொம்ப அமைதியாக இருக்கேன். இதே விஷயத்த வேறு யாராவது பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் மனுஷனாகவே இருந்திருக்க மாட்டேன். இங்கே பாருங்க பாட்டி, என் குழந்தைய என்னுடைய குழந்தைய காவேரி வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்கா பாட்டி, அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. அப்படி இருக்கிற டைமில் அவளை நான் தனியாக தவிக்க விட்டுட்டேனேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா அவளை பிரிஞ்சு. ஆனால் நீங்கள் அவள் கூட நான் ஒன்று சேர்ந்து வாழக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. அது இல்லைப்பா விஜய், அவளால் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. இந்த பசுபதி எவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணுறான், வீட்டுக்கே வந்து மிரட்டிட்டு போகிறான், ரவுடிசம் பண்ணுறான். அவன் கூட சவ அதாவது அவனோட பிரச்சனை இல்லாமல் நீ நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா காவேரி உன் கூட இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் நீ நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க முடியும்னு நான் நினச்சேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி, அது எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் நான் சமாளிச்சுப்பேன். ஆனால் நீங்கள் நெ இப்படி நினச்சிட்டிங்க பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எது நினைக்கிறீங்களோ எனக்கு தெரியாது. காவேரி கூட இருந்தால் மட்டும்தான் என்னால் இருக்க முடியும், அவள் கூட மட்டும்தான் ஒன்று சேர்ந்து வாழ முடியும். அப்படி இல்லைன்னா நான் செத்து போகிறேன் பாட்டி. ஏன்னா நீங்கள் என் பாட்டி ஆயிட்டீங்க, இவங்க என் அம்மா ஸ்தானத்தில் இருக்கிறவங்க சித்தி ஆயிட்டாங்க. உங்களை நான் வந்து எதுவுமே திட்ட போகிறது கிடையாது. அதே சமயம் உங்களுக்கு எதிராக நான் எதுவும் செய்ய போகிறது கிடையாது. ஆனால் என் உயிரவே நான் மாற்றிக்க போகிறேன். காவேரி இல்லாத வாழ்க்கையை நான் எதுக்காக பாட்டி நான் வாழணும்? நான் இனிமேல் உயிரோடு இருக்க போகிறதில்ல, நான் போகிறேன், எங்கே உலகத்தை விட்டே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து ரூமை போய் லாக் பண்ணவும் உடனே நம்ம தாத்தா இருந்துட்டு, இங்கே பாருப்பா விஜய், டோரை ஓப்பன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை தாத்தா, பாட்டியே என்னுடைய மனசை புரிஞ்சுக்கல, இதுக்கப்புறம் நான் எதுக்காக இருக்கணும், வேண்டாம் தாத்தா, எல்லாரையும் எதிர்த்துக்கிட்டு எல்லார் மனசையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு எதுக்காக நான் உயிரோடு இருக்கணும், வேண்டாம் தாத்தா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம தாத்தா இருந்துட்டு, டே விஜய், என் மேலே மரியாதை இருக்கா இல்லையா, ஒழுங்கு மரியாதையாக கதவை திறடா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பாட்டிமா இருந்துட்டு, விஜய் நான் பண்ணது ரொம்ப தப்பு தான் விஜய், என்னை மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாட்டிமாவுமே ரொம்பவே அழுது கதறி கெ கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம தாத்தா இருந்துட்டு, இங்கே பாருப்பா விஜய், நீ கதவை திறக்கல அப்படின்னா நீ போய் சேர்றதுக்கு முன்னாடி நான் போய் சேர்ந்துருவோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொன்னதுமே உடனே நம்ம விஜய் கதவை ஓப்பன் பண்ணுறாங்க. ஏ என்ன தாத்தா பாட்டியே இப்படி பண்ணிட்டாங்களே, பாட்டி இப்படி பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. காவேரியை பார்த்து பேசி நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்னு சொல்லி என்னென்னமோ சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ எப்படி தாத்தா காவேரி நம்ம வீட்டுக்கு வர முடியும்? அவள் பாவம் இல்லை, அவளும் எத்தனை பிரச்சனையை தான் ஃபேஸ் பண்ணுவா. அவளை நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தாத்தா. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு நான் எதுக்காக இருக்கணும், வேண்டாம் தாத்தா, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் சொல்லவும் உடனே பாட்டி இருந்துட்டு, விஜய் என்னை மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஹக் பண்ணிக்கிட்டு அழுகுறாங்க. சரிங்க பாட்டி, நீ நீங்கள் அழுகாதீங்க, காவேரி எனக்கு எவ்வளோ முக்கியமோ அதே சமயம் நீங்களும் அந்த அளவுக்கு எனக்கு முக்கியம் பாட்டி. அதனால தான் உங்களை எதிர்க்க முடியாமல் நான் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் நான் இந்த உலகத்தை விட்டே போகிறேன்னு சொல்லி சொன்னேன். பாட்டி, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல பாட்டி, காவேரி தான் எனக்கு எல்லாமே, அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாவே போதும் பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு, இங்கே பாருப்பா, நீயே இல்லைன்னதுக்கு அப்புறம் நாங்கள் எதுக்குப்பா, உன்னுடைய சந்தோஷம் தான் எனக்கு சந்தோஷமே, சரிப்பா நம்ம எல்லாருமே போயிட்டு காவேரியை கையோடு கூட்டிகிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய்க்கு அப்போ தான் ரிலாக்ஸ் ஆகுது, ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரிக்கு கால் பண்ணி, காவேரி நாளைக்கு ரெடியாக இரு, நான் பாட்டி தாத்தா சித்தின்னு எல்லாருமே உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறோம், வந்து உன்னை கையோடு கூட்டிகிட்டு வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம காவேரியுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் சரிடி பொண்டாட்டி, பாப்பா கிட்ட ஃபோனை கொடு நான் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏங்க எப்படிங்க பேசுவீங்க? ஐயோ பைத்தியம், ஆர்வக்கோளாறு, வயிற்றுல கா ஃபோனை வைடி, நான் என் பாப்பா கூட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம காவேரி வெக்கப்பட்டுக்கிட்டே வயிற்றுல ஃபோனை வைக்கிறாங்க. உடனே விஜய் பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன பாப்பா இவ்வளோ நாளாக இந்த அப்பாவை பிரிஞ்சு இருந்தல, இனிமே உன்னையும் உன் அம்மாவையும் நான் ரொம்ப நல்லா பார்த்துப்பேன், நீங்கள் ரெண்டு பேரும் எப்போவுமே சந்தோஷமாக தான் இருப்பீங்க. இத்தனை நாளாக உன் அம்மா எவ்வளவோ போராட்டத்தை சந்திச்சிட்டா, எங்கே நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேரவே முடியாதோ அப்படின்னு சொல்லி தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஒவ்வொரு பிரச்சனையாக இப்போது நான் சால்வ் பண்ணிட்டேன். வெண்ணிலா, அதுக்கப்புறம் பாட்டி, சித்தின்னு இப்படி ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு பிரச்சனையும் ஆரம்பித்தாங்க. எல்லாமே இப்போது நான் எல்லாரையுமே சமாளித்து சமாதானம் செஞ்சு இப்போது காவேரி, அதாவது உன் அம்மா கூட நான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறேன். அதே சமயம் நீயும் நம்ம வீட்டுக்கு வரப்போகிற, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாப்பா. நீ எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது, உன் அம்மா மாதிரி தைரியமாக இருக்கணும், சரியா பாப்பா, நாங்கள் நாளைக்கு வரோம் அப்படின்ற மாதிரி பாப்பா கூட பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் இங்கே நம்ம தாத்தா பாட்டி விஜய் இவ் ராதா இவங்க எல்லாருமே போயிட்டு விஜய் அதாவது காவேரி வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே நம்ம சாரதா வந்து தடபுடலாக சமைச்சு வச்சுருக்காங்க. ராதா போனதுமே இங்கே நம்ம சாரதா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. மன்னிச்சிருங்க, அம்மா சொன்னதுனால தான் இப்படி, அம்மாவால் கூட இல்லை பசுபதியால் தான், அவனால் தான் நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, அதனால தான் இப்படி ஒரு முடிவு எடுக்க வேண்டியதாக போச்சு. வேணா விஜய் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டான், காவேரி இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது, நான் இனி உயிரோடவே இருக்கிறதில்ல அப்படின்ற அளவுக்கு போயிட்டான். அதுக்கப்புறம் தான் எல்லாருமே பேசி ஒரு முடிவுக்கு வந்தோம். அது மட்டும் இல்லாமல் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காலுமே அது தெரிஞ்சதுமே நாங்கள் ரொ எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா வந்து சமைச்சு வச்ச சாப்பாடு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. எல்லாருமே உட்கார வச்சு சாப்பிட வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரியோட ட்ரெஸ் எல்லாத்தையுமே பேக் பண்ணிக்கிட்டு இங்கே நம்ம காவேரியை கூட்டிக்கிட்டு நம்ம விஜய் வந்து அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. விஜயும் காவேரியும் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் ரூம்குள்ளே போயிட்டு இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு, எங்க இந்த ரூம்குள்ளே நீங்களும் நானும் ஒன்றா இருந்து எவ்வளோ நாளாச்சு இல்லை, பழைய நினைவுகள்லாம் எனக்கு ஞாபகத்துக்கு வருதுங்க.
சரிங்க, இனிமேல் நம்ம வாழ்க்கையை ரொம்ப நல்லா அழகாக ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம குழந்த பிறந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தை குழந்தைய நம்ம ரொம்ப நல்லா சந்தோஷமாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, நம்ம குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி, வீ கா வீக்கான் வீக்கானே வச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லவும், என்னங்க கொஞ்சம் மொக்கையாக இருக்க மாதிரி இருக்குது, மொக்கையா இல்லை மொக்கையா இல்லை நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.